என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கு வணக்கம். நான் உங்கள் பொறியாளர் ச.திருமாஎரோனி, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட துணை அமைப்பாளர், திருச்சி. நமது தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் ஆணைக்கிணங்க களமாடும் சிறுத்தையாக, களங்காணும் சிறுத்தையாக, களத்தில் நிற்கும் சிறுத்தையாக களத்தில் பயணிப்போம், களமாடிடுவோம். ஒருபோதும் தேசிய போராளி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்களை அவதூறு கூறும் எவரையும் நாங்கள் விடமாட்டோம். தொடர்ந்து முகநூல் சமூக வலைத்தளங்களில் எழுச்சி தமிழர் அண்ணன் அவர்களை அவதூறு பேசி வரும் சில கயவர்களை கட்டாயமாக மாவட்டந்தோறும் வழக்குகளோடு சந்திப்போம். தொடர்ந்து முகநூலில் அவதூறாக பேசி வரும் சில கயவர்களை விடமாட்டோம். தமிழகத்தில் இருக்கும் அனைத்து சிறுத்தைகளும் மாவட்டந்தோறும் தொடர்ந்து வழக்குகளை கொடுத்து கொண்டே இருப்போம். காவல்துறையில் தொடர்ந்து வழக்குகளாக குவிந்து கொண்டு இருக்கும். இது போன்ற செயல்களை தொடர்ந்து பேசி வரும் நபர்களை இனியும் விடமாட்டோம். நாங்கள் கட்டாயமாக இதற்கு பதிலடி கொடுப்போம். சாதாரணமாக அவதூறு பரப்பும் வகையில் எங்கள் அண்ணன் எழுச்சி தமிழர் கிடையாது. அவதூறு கூறும் நபர்கள் கருத்துரிமை சுதந்திரம் உண்டு. அதற்காக எதை வேண்டுமானாலும் பேசினாலும் நாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் தேவையில்லை. தொடர்ந்து இதுபோன்று செயல்களில் ஈடுபடும் நபர்களை கட்டாயமாக காவல்துறையின் பிடியில் கைது செய்யக்கோரி வழக்கு பதிவோம். தொடர்ந்து போராட்ட களத்தில் நிற்போம், களமாடிடுவோம். அண்ணன் எழுச்சி தமிழர் ஒருவருக்கே அஞ்சுவதும் அடிபணிவதும். அண்ணன் வாழ்க, எழுச்சி தமிழர் வாழ்க, ஜெய் பீம். களத்தில் நிற்போம், களமாடிடுவோம்.